கீழ்பென்னாத்தூர் கிராமத்தில் மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சியை துணை சபாநாயகர் பிச்சாண்டி பார்வையிட்டு சான்றிதழ் வழங்கினார். அப்போது பேசிய அவர், முதல்வர் பல்வேறு சலுகைகளை தமிழக மக்களுக்கு வழங்கி வருவதால் தொடர்ந்து மக்களின் ஆதரவு கிடைத்து வருவதாக தெரிவித்தார். திருவண்ணாமலை மாவட்டம் கீழப்பென்னாத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள மக்களிடம் தங்களின் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு அதனை உடனடியாக தீர்வு காண அனைத்து துறை அதிகாரிகளும் பங்கு பெறும் மக்களுடன் முதல்வர் திட்ட நிகழ்ச்சி கீழ்பென்னாத்தூர் தனியார் திருமண மண்டபத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலர் ரவிச்சந்திரன் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மேலும் கிராம மக்கள் தங்களின் தனிப்பட்ட கோரிக்கை மனுக்கள் மற்றும் பொதுமக்களின் அடிப்படை தேவை உள்ளிட்ட மனுக்களை வழங்கி அதனை உடனடியாக துறை சார்ந்த அதிகாரிகள் மூலம் தீர்வு காண இத்திட்டம் நடைபெற்றது. இதில் சட்டப்பேரவை துணை சபாநாயகர் பிச்சாண்டி கலந்து கொண்டு பார்வையிட்டு சிறப்புரை வழங்கினார். அப்போது பேசிய அவர், முதல்வர் பல்வேறு சலுகைகளை மக்களுக்கு வழங்கி வருவதால் தொடர்ந்து மக்களின் ஆதரவு கிடைத்து வருவதாக தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் பிரியதர்ஷினி, வட்டாட்சியர் சரளா, மாவட்ட கவுன்சிலர் ஆறுமுகம், ஒன்றிய குழு தலைவர் ஐயாக்கண்ணு, ஒன்றிய செயலாளர் ராஜேந்திரன், ஒன்றிய துணைச் செயலாளர் குப்புசாமி உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பெரியோர்களே, தாய்மார்களே, அரசு அலுவலர்களே, உங்கள் யாவருக்கும்
கருங்கலாம்பாடி சுப்பிரமணியம், கொளத்தூர் ரோஷிகா, அப்பா பேர் சுரேஷ். ஆறுமுக மகன் தேவராஜ். ஏர்பாக்கம் மணிவேல் மனைவி லட்சுமி.
மாநிலத்திலும் செய்யாத இப்படிப்பட்ட பல்வேறு சலுகைகளை இந்த மக்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறதன் காரணமாகத்தான் தொடர்ந்து மக்களுடைய ஆதரவு அவருக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இந்த பகுதியில் இருக்கின்ற இந்த மக்களுக்கு வேண்டிய அத்தனை திட்டங்களையும் வழங்குவதிலே இந்த 44 துறைகளும் அதற்கான பணிகளை செய்ய வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.